Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல லோகி அப்பாவும் பிரபாத்தனாவும் எப்படி பிரான் பிரியாணி செஞ்சாங்கன்னு தான் பார்க்க போறீங்க.
எல்லாம் எங்க Raji?
அப்புறம் எதுக்கு சமைக்க வந்தீங்க?
ஏய் என்னடா சமையல், வாடா போலாம் வீட்டுக்கு போலாம்.
ஆரம்பமே இப்படிதான் இருந்துச்சு. எது எது எங்கெங்க இருக்குன்னு கூட தெரியாம நேரா கிச்சனுக்குள்ள வந்துட்டாங்க. நானும் பிரான் பிரியாணி செய்வேன்னு எடுத்து கொடுக்கலன்னா நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நமக்கு பிரியாணி கிடைக்காது, அப்புறம் நம்ம தான் எல்லா வேலையும் செய்யணும். அதனால எங்கெங்க இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஒவ்வொன்றா லோகி அப்பா எடுத்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க ஒன்லி மேற்பார்வையாளர்கள் மட்டும்தான், எதுலையுமே டச் கூட பண்ணல. எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் தான் பண்ணேன். புதினா கொத்தமல்லி எடுத்து கொடுக்க சொன்னாங்க. அதை மட்டும் எடுத்து கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். ஆனா அன்னைக்கு இவங்க சமைக்கிற சமையல கிச்சனே ஒரு வழி ஆயிடுச்சு. பாத்திரம்லாம் டம்மு டும்முன்னு விழுகுது கிச்சன்ல. நல்ல வேளை கடவுள் புண்ணியத்துல எதுவும் உடையல. இருந்தாலும் கிச்சன் நான் எப்படி கொடுத்தேனோ அதே மாதிரி எனக்கு திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும். ஒரு வழியா ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா பிரியாணிக்கு தேவையான எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணாங்க. எப்படி செய்யறாங்கன்னு நீங்களே பாருங்க.
ஏய் ஏதாவது பண்றா?
என்ன காய் சொல்ற?
என்ன காயமா?
போடு.
கிராம்பு, மடகா, பட்டை எல்லாம் முதலில் போட்டுக்கொள்ளவும்.
மன
கட் பண்ண பெரிய வெங்காயத்தை உள்ளே போடவும். தக்காளி
ஆ.
தக்காளி கோ.
இந்த வீடியோ ஃபுல்லாவே அவங்க ரெசிபி சொல்ற மாதிரி தான் எடுத்திருந்தேன். ஆனா பேக்ரவுண்ட்ல அந்த லோகி அழுகிற சவுண்டு, டிவி சவுண்டு இதெல்லாம் தான் அதிகமா கேட்டுட்டு இருந்தது. அதனாலதான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் சின்ன சின்ன வீடியோ கிளிப்ஸ்லாம் அவங்க பேசுற அந்த ஆடியோ இருக்கும். பிரியாணி கூடவே ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணாங்க. அதுக்கு ஃப்ரெஷ்ஷாவே மசாலா அரைச்சு ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுட்டாங்க. தனியாவே சமைக்கிறப்ப ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து சமைக்கும் போது அது ஒரு மாதிரி ஜாலியா தான் இருந்தது.
கொத்தமல்லி கருவேப்பிலை கோ.
ம்.
கொத்தமல்லி மட்டும் தான் இருக்கு, சாரி.
கொத்தமல்லி கருவேப்பிலை இல்லை.
பிரியாணி மசாலா, கரம் மசாலா, தனி மிளகாத்தூள் கோ.
இப்போ இதில் ஆட் பண்ண மசாலா என்னென்ன பேருன்னு கூட அந்த அண்ணாக்கு தெரியாது. இந்த ஸ்கூல்ல நம்ம எக்ஸாமுக்கு முன்னாடி உட்காந்து அவசர அவசரமா படிப்போமே, அந்த மாதிரி உட்காந்து பத்து நிமிஷமா மனப்பாடம் பண்ணிட்டு இருந்தாரு. எல்லாமே கரெக்டா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா நான் இந்த டைம் ஒன்று நோட் பண்ணேன். லோகி அப்பா இந்த பிரியாணிக்கு தண்ணியை காய வச்சு ஊத்துனாங்க. நான் ஏன் இதுக்கு தண்ணி காய வச்சு ஊத்துறீங்கன்னு கேட்டேன். ஆனா லோகி அப்பா அதெல்லாம் சீக்ரெட் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நானும் சரி சொல்ல வேணாம்னு விட்டுட்டேன். எப்ப பிரியாணி செஞ்சாலும் லோகி அப்பா தானே செய்ய போறாங்க, இதுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம், அதனால அவரே பாத்துக்கட்டும்னு விட்டுட்டேன். ஆனா இந்த பசங்க குக் பண்ணா மட்டும் ஏனோ தானோன்னு அசால்ட்டா செய்யறாங்க. அது நல்லா டேஸ்டா வந்துருது. அதுலயும் இந்த லோகி அப்பாவை சொல்லவே வேணாம். எங்க போய் ட்ரைனிங் எடுத்துட்டு வந்தாருன்னு தெரியல. எப்போ பிரியாணி செஞ்சாலும் எக்ஸ்ட்ரா ரெண்டு பிளேட் நான் சாப்பிட்டுருவேன். அவ்வளோ டேஸ்டா இருக்கும். எனக்கெல்லாம் இப்போ வரையும் குஸ்கா கூட ஒழுங்கா வராது. ஆனா அவர் chicken biryani, mutton biryani, prawn biryani வரையும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு போயிட்டு இருக்காரு. நான் எப்போ பிரியாணி சூப்பரா செய்ய கத்துக்க போறேனோ தெரியல. நான் இன்னைக்கே கூட பிரியாணி செஞ்சிருவேன். ஆனா யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதுதான் விஷயமே.
நான் செஞ்சேன்னா நானே தான் வச்சு வச்சு சாப்பிடணும் அடுத்த நாள் வரைக்கும். ஒரு வழியா சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்கு உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா லாஸ்டா புதினா கொத்தமல்லி நெய் இதெல்லாம் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டாங்க. விசில் அடங்குறதுக்குள்ள ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணிடலான்னு தோசைக்கல் வச்சு அது மேல எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கு அப்புறம் மேரினேட் பண்ணி வச்சிருக்க மீனை ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துட்டு இருந்தாங்க. மீன் மட்டும்தான் கொஞ்சம் சொதப்பிருச்சு. மீன் ரொம்ப பழைய மீன் போல. ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா அந்த உள்ள பிச்சு சாப்பிட்றப்ப அந்த கவுச்சி ஸ்மெல் அதிகமா வந்தது. அதனால மீன் அவ்வளவா யாருமே சாப்பிடல. மீன் அப்படியே ஒரு ஓரமா வச்சாச்சு. சரி பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலான்னு குக்கர் மூடிய ஓபன் பண்ணி பார்த்தா சாதம் உதிரி உதிரியா சூப்பரா வந்திருந்துச்சுங்க. அந்த ப்ரான் பிரியாணிக்கு ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடே கொடுக்கலாங்க, அவ்வளோ டேஸ்டா இருந்தது. பேசாம அந்த லோகியப்பாவை செஃபா போட்டு ஒரு ஹோட்டலே ஆரம்பிச்சிடலாம் போல, அவ்வளோ டேஸ்டா சமைக்கிறாரு வர வர. சரிங்க, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல உங்களை மீட் பண்றேன். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Bye bye.